அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை வாழ்த்துவதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். சென்னைக்கு ஒரு குடும்ப விழாவுக்கு வந்த இடத்துல கர்த்தருடைய வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்றதுல அதிக ஆசைப்படுறேன். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு ஆன்மீக ஒரு காரியம், முதியவர்களை கனம் பண்ணு. 1 தீமோத்தேயு 5:1 பாத்தீங்கன்னா, நீங்க முதியவர்களை கடிந்து கொள்ளாமல் தகப்பனை போல எண்ணுங்கள் என்று வேதம் நமக்கு ஒரு அறிவுரை சொல்லு. இந்த காலத்துல இன்னைக்கு நிறைய பேர் முதியவர்களை அசட்டப்படுறோம், வரமா இல்லாம பாரமா கருதுறோம். இல்லை அன்பானவர்களே, அது முதுமை என்பது ஒரு வரம். எத்தனை பேர் அனுபவிக்கிறோம்னு தெரியல. நம்ம குடும்பத்துல இன்னைக்கு எத்தனை பேர் அந்த நாட்களை காண நினைத்தோம், காண முடியல. இல்ல, ஆனால் இன்னைக்கு அப்படி சமுதாயத்துல, குடும்பத்துல, உறவுகள்ல, சபைகள் அப்படிப்பட்ட ஆட்களை பார்க்கும்போது நாம ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா கருதணும். ஏன்னா முற்பிதாக்கள் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு தங்களுடைய சந்ததி தலைமுறைகளை அவங்க ஆசீர்வதிச்சாங்க. நம்முடைய முதியோர்களை நம்ம ஆசீர்வதிக்க தான் காத்திருக்காங்க. அந்த வாய்ப்பை நம்ம இழந்து போக கூடாது. முதியோர்களை கனம் பண்ணணும், அவர்களை பெற்றோர் போல நினைக்கணும். உயிரோடு இருக்கும்போது அவர்களோட அன்பா பேசணும். ஒரு 5 நிமிஷம் அவரை அனுசரித்து இருக்கும்போது நிச்சயமா கர்த்தர் நம்மை நம்முடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். ஒரு அருமையான குடும்பத்துல ஒரு தகப்பே, ஒரு தாய், ஒரு தாத்தா பாட்டி, 85 வயசு தாத்தா, 83 வயசு பாட்டிமா இருந்தாங்க. சந்தோஷமா இருந்தாங்க. பேர பிள்ளைகளோட அவங்க சந்தோஷமா இருந்த காலங்கள் உண்டு. இப்போதான் அவங்க தனிமையில இருக்காங்க. திடீர்னு ஒரு நாள் முன் லைட்டை ஆஃப் பண்ண மறந்துட்டாங்க. ஆஃப் பண்ண போகும்போது தாத்தா பாக்குறாரு, 1-2 திருடர்கள் அங்க வந்து என்ன செய்றாங்க, இருந்து கண்ணை மூடிட்டு இருக்காங்க. உடனே காவல்துறை போன் பண்றாரு, பதறி அடிச்சு கொண்டு. ஆனா மனசுல ஒரு சின்ன ஜெபம் பண்ணிக்கிட்டாரு. பண்ணும்போது அவங்க என்ன சொல்றாங்க, ஐயா இப்போது போதுமான காவல்துறைகள் எல்லாம் எங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல ஆள்லாம் இல்ல, பக்கத்து போலீஸ் ஸ்டேஷன் நாங்க சொல்றோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஐயா, நாங்க வந்துருவோம் அப்படிங்காங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்றாங்க, இல்ல. என்ன நடக்குது, அந்த திருடர்கள் வந்து கார் ஷெட் பக்கம் மாறி போறது தெரியுது. ஆனா தாத்தா பாக்குறாரு, கார் ஷெட் பக்கம் வந்துட்டாங்களே, என்னச்சு இன்னும் போலீஸ் எல்லாம் வரலன்னு சொல்லி பதஷ்டத்துல அவர் போன் பண்றாரு, ஐயா திருடர்கள் கார் ஷெட் பக்கம் வந்துட்டாங்க, ஆனா நீங்க வரணும்னு அவசியம் இல்லை, நான் 5 பேரையும் சுட்டு கொன்னுட்டேன் அப்படின்ட்டாங்க. அப்படி வச்சுட்டாரு. உடனே காவல்துறையும் தடவியல் நிபுணர்களும் ஒருவேளை ஆம்புலன்ஸும் டாக்டர்ஸ்களும் ஒரு படையோட பட்டாளமும் வந்துட்டாங்க. வந்து எங்க எங்க எங்கன்னு தேடும்போது பெரியவர் சொன்னாரு, நான் கொலகாரம் இல்லையா, நான் வயது முதிர்ந்த ஒரு முதுமையில வந்திருக்கிற ஆளு, இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்றேன், உடனே வந்தீங்களா, கொன்னுட்டேன் செத்துட்டான்னு சொன்னா விழுந்தடிச்சு ஓடி வரீங்களா, அப்ப எங்க வார்த்தை இங்க எவ்வளவு அற்பமா நினைக்கிறீங்க, முதுமைன்னு உங்களுக்கு அவ்வளவு அற்பமா இருக்குதா? அப்படி அற்பமா நினையாதுங்க, நான் ஒரு கொலகாரம் இல்லை, நான் கர்த்தருக்குள்ள எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறேன், வாழ்ந்தவங்க நாங்க. எங்களோட அனுபவத்தை வச்சு நான் சொல்றேன், நீங்க உங்களோட காவல்துறையில யார் சிறியோர் பெரியோர் யார் வந்தாலும் முகதாட்சணியம் பண்ணாம முதியோர்களை கனம் பண்ணுங்க, அவங்களோட வார்த்தையை அசட்டை பண்ணாதீங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் பிள்ளைய போல நேசித்து செய்யுங்க, அது உங்களுக்கு ஆசீர்வாதம் என்று சொன்னார். அன்பானவர்களே, இந்த சத்தியத்தை கேட்கிற நாம எப்படி நம்ம குடும்பத்துல முதியோர்களை நேசிக்கிறோம், வெறுக்கிறோமா? துணைகளின் முதியோர்களையும் துணைகளின் பெற்றோரை நேசிக்கிறோங்க. நம்ம பெற்றோரை நேசிப்பது இயல்பு. ஆனா கர்த்தர் கொடுத்த கணவர் மனைவி பிள்ளையுடைய பெற்றோரை நேசிக்கிறோமா? குடும்பத்தில் இருக்கிற தாத்தா பாட்டியை நேசிக்கிறோமா? மதிப்போம், மரியாதை கொடுப்போம், கர்த்தரால் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். நன்றி, நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.